வணக்கம் மக்களே! ஊசி மல்லி கொடியோட கட்டிங்ஸ் குடுக்கறதுக்காக வேலையெல்லாம் ஆரம்பிச்சாச்சு. நான் கொஞ்சம் இந்த மாதிரி சாக்கு எடுத்து வச்சிருந்தேன். கொஞ்சம் குட்டியா வந்து நம்ம கட் பண்ணிட்டு, கொஞ்சம் தண்ணியில தெளிச்சு அதை விராப் பண்ணி குடுத்துட்டோம் அப்படின்னாக்கா, குச்சி கொஞ்சம் சேஃப்டியா போய் சேரும் அப்படிங்கிறதுக்காக தான். இந்த மாதிரி சணல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா, ஈரத்தை கொஞ்சம் தக்க வச்சுக்கிறோம். ஸோ வெயில்ல கொஞ்சம் வாடாம போகும் அப்படிங்கிறதுக்காக தான். இது வந்து பெரிய கொடி பார்த்துக்கோங்க. இந்த கொடிக்கு அடியில தான் நானுமே கொஞ்சம் வந்து குச்சியெல்லாம் ஊண்டி வச்சிருந்தேன். இந்த பெரிய குச்சி வந்துட்டு அக்கா வந்து ஊண்டி வச்சிருந்தாங்க, அவங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போறதுக்காக. இது ஊண்டி வச்சு ரொம்ப நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் உள்ள ரிமைனிங் இந்த குட்டி குட்டி ஒரு 3 குச்சி ஊண்டி வச்சிருப்பேன். அது எனக்காக நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போறதுக்காக ஊண்டி வச்சிருந்தேன் அம்மா வீட்டுல இருந்து. இது பாத்தீங்க அப்படின்னாக்கா சின்ன குச்சியா இருந்தாக்கா வந்து இது என்ன சின்ன குச்சியா இருக்குன்னு யாரும் தூக்கி போட்டுறாதீங்க. இதுல இப்போ வச்சிருக்க அந்த குச்சியை விட இன்னொரு குச்சி பாத்தீங்கன்னா ரொம்ப சின்னதா இருக்கும். ஆனா அது 2 மந்த்ஸ்ல எனக்கு நல்லா துளிர் விட்டு நல்லா பெருசாகி வந்துச்சு பாத்துக்கோங்க. ஏன்னா அந்த நுனி குச்சிகள் வந்து சீக்கிரமே வளர்ந்து வந்துரும் அடி குச்சிகளை விட. ஸோ வந்து நுனி குச்சிகளை யாரும் தூக்கி எறிஞ்சிட வேண்டாம், அதையும் ஊண்டி வைங்க, நல்லா வளர்ந்து வரும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த கொடிக்கு கீழே தான் வந்து அதை வச்சிருக்கேன், இந்த வெயில்ல வைக்கல. இது டோட்டலா பாத்தீங்கன்னா ஒரு நிழல்ல தான் இருக்கு, லைட்டா மட்டும்தான் வந்து வெயில் வரும். இந்த குச்சிகள்லாம் அனுப்பும்போது இலைகளோடய நான் அனுப்பியிருப்பேன் குச்சிகள்லாம். அது இலைகள் எப்படி இருக்குன்னு பாக்குறேன்னு நினைப்பீங்க ஒரு சிலர், அதுக்காக தான். ஊண்டும் போது வந்து இலைகளை ஃபுல்லா வந்து எடுத்து விட்டுருங்க. எடுத்துட்டு வெறும் குச்சியை மட்டும் வந்து நீங்க நட்டு வச்சிருங்க. இந்த கொடிகள்ல கட்டிங்ஸ்லாம் எடுக்கும் போதே பாத்தீங்கன்னா குருவி எல்லாம் கூடு வெட்டி வச்சிருந்தது. அதை வந்து பாத்தீங்கன்னா எதுவும் கிடையாது, வெறும் கூடு மட்டும் தான் இருந்தது. அதனால ஈஸியா வந்து அடுத்து கூட்டெல்லாம் எடுத்து போட்டுட்டு நான் குச்சிகளை எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த குருவி கூடு எந்த குருவியா இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஊசி மல்லி குச்சிகளோட அந்த குண்டு மல்லியோட குச்சியும் அனுப்பி வச்சிருக்கேங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு கிடைக்கும், ஒரு சிலருக்கு கிடைக்காது. இது குண்டு மல்லியிலே பாத்தீங்க அப்படின்னாக்கா அடுக்கு மல்லி ரொம்ப சூப்பரா இந்த மாதிரி கொத்து கொத்தா பூக்குங்க. இதோட ஸ்மெல்லும் ரொம்பவே நல்லா இருக்கும். ஒரே கொரியர் சார்ஜ் தானேன்னு சொல்லிட்டு இதோட குச்சிகளும் அனுப்பி வச்சிருக்கேன்.